அப்படி வலிமையாக வந்த ஒரு தலைவர் எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் திருமாவளவர் அதுக்கப்புறம் வந்து ஐயா எங்கள் அண்ணன் வைக்கம் அதுக்கப்புறம் ஐயா விஜயகாந்த் எல்லாரும் என்ன ஆனாங்க இப்போ அந்த மாதிரி ஒரு கோட்பாட்டை வைக்கும்போது எதிர்கேள்வி வருமா வராதா அது எப்படின்னு ஆய்வு செய்து வைக்கணும் இல்லைன்னா அப்படி சொல்லும்போது இப்போ இப்போ நான் அண்ணங்கிறனால செல்லமா கேள்வி வைக்கிறேன் நீங்கள் ஒன்றும் பேச மாட்டீங்க நான் பேசிக்கிட்டே இருக்கலாம் இன்னைக்கு மாலை வரைக்கும் பேசிட்டு இருக்கலாம் அதுக்கே நேரம் பார்த்தாது சொல்லிக்கிட்டே இருக்கட்டா நல்ல ஆட்சிங்கிறது நாடு மக்களும் சொல்லணும் அதுக்கு ஒரு தலைவர் தான் அது சுந்தரம்னு ஒரு இயக்குனர் வந்து நம்ம செய்த சாதனைகள்லாம் நீ படமாக எடுத்து போட்டு காட்டலாம் திரையரங்குல சுருள் மாதிரி வெளியிடலாம் ஐயா அப்படின்னா அப்படியா என்ன பண்ணிட்டோம் ஐயா பள்ளிக்கூடம் ஐயா அப்புறம் ரோடு போட்டிருக்கோம்யா அப்புறம் அணையெல்லாம் கட்டியிருக்கோம்யா அப்புறம் இதெல்லாம் பண்ணிருக்கோம் சரி பள்ளிக்கூடம் கட்டினோம் அதில் என்ன பண்ணுது எல்லாம் படிக்குது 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 அணை கட்டியிருக்கேன் ஆமா கட்டிருக்கேன் அதில் என்ன பண்ணுறாங்க எல்லாம் பயன்படுத்துகிறாங்களா ஆமங்க பயன்படுத்துகிறாங்க சரி ரோடு போட்டிருக்கோம் அதுல சனம் போகுதா போகுது அதுக்கு எதுக்கு படம் போட்டு கட்டப்போற ஏ அதான் பயன்படுத்துறானே மக்கள் சனத்துக்கு தான் தெரியும்ல அது நம்ம தான் கட்டணும் அதை பயன்படுத்துறோம்னா அப்போதுக்கு படம் போட்டு கட்ட போற கரமா அந்த படம் எடுக்க எவ்வளவு செலவாகும் ஐயா ரெண்டு லட்சம் ஐயோ ஐயோ அந்த ரெண்டு லட்சத்துக்கு நான் இன்னும் பத்து பள்ளிக்கூடம் கட்டி பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கேன் போ போ சனியே இப்படியும் ஒரு தலைவர் இருந்தான் காமராஜின்னு எங்கள் தாத்தா அவனே சொல்லல நான் நல்லாச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் ஐயா நல்ல ஆட்சி கொடுத்த கொடுக்கிறவன் சொல்ல தேவையில்லை அது மக்களுக்கு தெரியும் குறைந்தபட்சம் எது இப்ப நான் கேட்குறேன் மதுவை ஒழிக்கணும் உங்ககிட்ட கேட்கிறேன் மதுவை ஒழிக்கணும் யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும் யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம் யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம் சரி என் நிலத்தின் வளங்களை எல்லாம் பாதுகாக்கணும் நீங்க வந்தாலும் எம் சாண்டு நீங்க வந்தாலும் எம் சாண்டு நீங்கள் வந்தாலும் ஆத்து மணல் நீங்க வந்தாலும் ஆத்து மணல் அழுவீங்க நீங்க வந்தாலும் கமிஷன் வாங்குவீங்க நீங்க வந்தாலும் கமிஷன் வாங்குவீங்க இந்த கட்சிகள்ல எந்த கட்சியோட சேர்ந்து நீங்க நாட்டுக்கு நல்லா ஆட்சி கொடுப்பீங்க அப்படி என்ன ஒரு அதிகாரம் தேவை கிடக்குது அதிகார நீ அதிகாரத்துக்கு தனிச்சு நின்று வர முடியாதுன்னு உங்களுக்கு சொன்னது யாரு சொன்னது யாரு இப்ப நான் ஆளல என் நான் ஆளல என் தங்கச்சி அண்டுட்டு போறேன் என் தம்பி மகன் அண்டுட்டு போறான் எங்க பிள்ளைய அண்டுட்டு போகுது என் சிந்தனை என் சிந்தனை ஏடா இருக்கும் இப்ப நீங்க வந்து இப்ப நீங்க பைபிள் கீதை குரான் எல்லாம் தந்தவங்க இருக்காங்களா இல்ல ஆனா அதன்படி நடக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு மக்கள் கூட்டம் இல்லையா நாங்க இப்படி ஆட்சி நடத்து எங்கள் தலைவர் எங்களுக்கு கொடுத்தது இருக்குது எங்க முன்னோர்கள் தந்தது இப்போ நீங்க சொல்றீங்கல்ல ஐயா ஒரு இது புகார பற்றினு எங்க முன்னோன்னு சொல்லியிருக்கான் வள்ளுவ பெருமகனார் குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதொழி நிற்கும் உலகங்கிறான் மக்களின் தேவை அறிந்து குறிப்பறிந்து சேவை செய்கிற அமைச்சை மன்னனை மக்கள் போற்றி தொழுவார்கள் உலகம் போற்றி தொழுங்கிறான் அப்படி எல்லாமே இருக்கு அதன்படிதான் நான் பேசிட்டு என் மிச்சம் எச்சம் அதன் வழியில நான் நடக்கிறேன் அப்படிங்கும் போது ஒரு கூட்டணி வெயி கூட்டணி கூட்டணி வெல்ல முடியுங்கிறது அது வந்து தான் அது எப்படி சொல்றது தனித்துவத்தை இழந்து விட்டு ஒரு தலைமை உருவாக கூடாது அது சரி வராது என் முன்னவர்கள் செய்த வரலாற்று தவறை நான் செய்ய விரும்பல அப்படிதான் வந்த எங்க ஐயாசி பாதித்தனார் மாப்போசி நான் பேசுற அரசியல தான் பேசுனாங்க கடைசியா இதே திராவிட கட்சிகள் எந்த கட்சியில எதிர்த்து அரசியல் தொடங்கினாங்களோ அந்த கட்சியிட்ட கூட்டணி வச்சாங்க இப்ப இத தவறுனு நான் ஒருத்தர் இருக்கிறது உங்களுக்கு உறுத்துதுன்னா கட்சியே வேணாம்னு சொல்லிட்டு போன்மே ஒழிய சமரசம் செஞ்சு ஐயா பாருங்க வாழ்க்கையில ஒரே ஒரு முறை நீ சமரசம் செஞ்சுட்டா உன் வாழ்நாள் முழுக்க நீ அதான்டா செய்யணும்ன்ற இப்ப நான் கூட்டணிக்கு போயிட்டேன் நான் முதலமைச்சராக ஏற்றி என் கனவை நிறைவேற்ற என்னோட வருவாங்களா நான் சொல்றேன் வேளாண்மையை அரசு பணியா மாற்றுவேன் ஆடு மாடு வளர்த்தல அரசு பணியா மாற்றுவேன் இந்த மீத்தேன் எடுக்கிற தீத்தேன் எடுக்கிற திட்டங்கள் எழுத்திட்டா ஆடு மாட்டு கழிவு மக்கிய இலைதலை கழிவுல இருந்து மனித கழிவுல இருந்து பயோகேஸ் தயாரிப்பேங்கிறேன் அது என் பூமிக்கு எந்த இடையிலும் என் காற்றுக்கோ நீருக்கோ நஞ்சாகாதுன்னு நான் தயாரித்து எவ்வளோ வேணாலும் நான் இந்த எரிகாற்றை எடுத்துக்கிறேன்றேன் வறுவியலா நிலக்கரி வேண்டாம் திருந்து விடுகிற வளம் அணு உலை வேண்டாது பேராபத்து அனல் மின்சாரம் வேண்டாம் காற்றாலைக்கும் சூரிய ஒளிக்கும் கடலறை மின்சாரம் உற்பத்திக்கும் போகும்ங்கிறேன் வருவியலா நீங்க ஆபத்தான திட்டங்களை எல்லாம் அரசு வச்சுக்கிறீங்க அணு உலையை வச்சுக்கிறீங்க அனலை வச்சுக்கீங்க பழுப்பு நிலக்கரிய வச்சுக்கிறீங்க ஆனா சூழ்நிலைக்கு இயற்கைக்கு எந்த கேடும் தராத காற்றாலை கட இந்த காற்றாலையும் சூரிய ஒளியும் தனியாருக்கு அணு உலையை நான் எதிர்த்து போராடும் போது அரசு கிட்ட இருக்கு குற்றவாளி ஆக்குறேன் ஆனா இங்க தனியார் முதலாளிக்கு பலாயிரம் ஏக்கரை பரிசு நீயே கொடுக்கற இப்ப இங்க பாருங்க அவன் ஒரு ஒரு அழகு மின்சாரம் ஏழு ரூபாய் நான் ஏழு ரூபாய்க்கு தான் நான் வாங்கணும் ஆனா ஏழு ரூபாய்க்கு நீ மக்கள் கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாது ஏன்னா ஓட்டு போட என்ன பண்ற நீ ரெண்டு ரூபாய் இழப்புல கொடுக்குற அப்ப பத்து லட்சம் கோடி கடனா வருது இது என்ன ஆட்சி முறை இந்த ஆட்சி முறை செய்ய முடியுமா வந்த மூணு ஆண்டுகள மூணு முறை மின் கட்டணத்தை உயர்த்திட்டீங்க ஏன் உயர்த்தினீங்க ஆனா எதிர்கட்சியா இருக்கும் போது நீங்க என்ன பேசுனீங்க கரண்டை தொட்டால் சாக்கடிக்காது கரண்ட் பிள்ளை தட்டாலே சாக்கடிக்குது பேசினாரா இல்லையா எடுத்துக்காட்டுட்டா அப்ப இந்த கட்சிகளோட போய் ஆட்சி செய்யணும் அப்படி ஒன்னு திரும்ப திரும்ப சொல்றேன் என் கால்களை நம்பி தான் என் பயணம் அடுத்தவர் கால்களை நம்பி என் பயணத்தை தொடர முடியாது அடுத்தவன் தோல் ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேன்மையானதுங்கிற கோட்பாட்டை படித்தவன் நான் அதனால அது சரியா வராது இருபது நாடுகள் சுத்தி வளர்ச்சி தன்னை சூழ்ந்து நிற்கும் போதும் தனித்து நின்று சண்டை போட்ட வீரமரவன் பிரபாகரனின் பிள்ளைகள் இருக்கிற பிள்ளைகள் தனிச்சு நிற்பேன் என் மக்களை நம்பி நிற்கிறேன் என் மக்களை நேசித்து நிற்கிறேன் எட்டு கோடி மக்களை நம்பி எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து நிற்கிற ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி மக்களை அவர்கள் நம்பல கட்சி கட்சி தலைவர்களை நான் என் மக்களை போய் கூட்டணி வச்சு அற்பா பாத்தீங்க பாருங்க தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்க தயாரா நான் இல்ல நேரு பிரதமரான முன்னாடி என்றாவது ஒரு நாள் தோற்க போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதன் வெற்றிக்காக இன்று நான் பாடுபடுவதை விட என்றாவது ஒரு நாள் போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று தத்துவத்தை ஏற்று அதற்காக போராடி தோற்பதையே மேன்மையாக கருதுகிறேன் அது எனக்காக சொன்னதுதான் அப்படிதான் நான் எடுத்திருக்கேன் சொல்லிக்கிறேன் கூட்டணி என்பது எனக்கு சரிப்பட்டு வராது நான் இங்கு ஒரு பெரிய கனவு கொண்டிருக்கேன் அதை நான் நாங்க வந்து செய்யும் போது இப்படி பாருங்க தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை அது என்ன தனித்திறமைன்னு பேசிடுவான் ஒரு நேர்மையான ஆட்சிக்கு வரும்போது ஒரு அப்பா நல்லா இருந்தா தன் பிள்ளைகளையும் நல்லவனா வளர்க்கணும்னு நினைப்பான் ஒரு கேடு கட்டவனா இருந்தா அதை பத்தி கவலைப்பட மாட்டான் ஒரு நேர்மையான தலைவன் வந்து ஆட்சியாளும் போது தன் மக்கள் சரியா இருக்கும்னு நினைப்பான் ஒரு நேர்மையற்றன் வரும்போது தன் மக்களையும் நேர்மையற்றவர்கள் ஆக்க வேண்டிய தேவை இந்த தலைவர்களுக்கு இருக்கு இருக்கிறதுனால நீங்க என்னை கேள்வி கேட்கிற எந்த தகுதியும் இல்லாமல் உங்களை ஆக்க வேண்டியது இருக்கு அதனால நான் அடிக்கிற கொள்ளையில நான் வாங்குற லஞ்சத்துல உங்களுக்கு பங்கு தரேன் அதுதான் ஓட்டுக்கு நோட்டு விளங்குதுன்னு நினைக்கிறேன் அப்ப ஒரு நேர்மையற்றவன் என்ன பண்றான் நாட்டு மக்களையே நேர்மையற்றவன் ஆக்கிறான் இதா இங்க இருக்கிற பேராபத்து ஒரு தலைவன் என்பவன் தன் தன் தான் தான் இந்த விடுதலையை பெறுவேன் இருக்கக்கூடாது நான் தான் அதை செய்வேன் கூடாது எனக்கு பின்னாடி வர்ற தலைமுறை இதை செய்யுங்கிற நம்பிக்கை கொண்டவனா இருக்கணும் அப்படிதான் எங்க முன்னவர்கள் இருந்தாங்க அதனால எங்க காலத்தில் வென்றால் மகிழ்ச்சி இல்லைன்னா இன்னொரு தலைமுறைக்கு கையளிக்கிறான் அவ்வளவுதானே இது ஒரு தொடர் ஓட்டவர்களே ரேஸ் அவன் ஓடி வரான் ஒரு சுடர் என் கையில ஒடுக்குறான் நான் ஓடுறேன் முன்னவர்கள் சுடர் எடுத்து தோள்கள்ல கால்கள்ல வலு இருக்கிற வரைக்கும் ஓடுறேன் இல்லைன்னு இன்னொரு தலைமுறைக்கு கடத்திட்டு சாகுறேன் அவன் ஓடுவான் அவ்வளவு தானே இதுல போய் அவரோட நில் இவளோரோட நில்லுன்னா சரி யாரோட போய் சரி ஐயா எடப்பாடி கிட்ட போயிட்டேன் போய் எடப்பாடி ஐயா ரொம்ப நல்லவர் ஊழலற்ற ஆட்சி தந்தார் இவரோட இவரோட திருப்பி அவர் சரியில்லை நான் என் மக்களுக்கு முன்னாடி என்ன சொல்லுவோம் எந்த கட்சியோட போகலாம் காங்கிரஸ் காவிரி நதிநீர் வந்துருமா இல்ல பிஜியோட போயிட்டா கச்சத்தீப இல்ல காவிரி நதி நீரை தந்துருமா அது கோயில விட்டே வெளியில வராது என் குடிசைக்கு வருமா வருமா சொல்லுங்க அது சாமியை பத்தி பேசும் நான் வாழ்ற பூமியை பத்தி பேசுவேன் என் மலையை வெட்டி மணலை என் தாயின் மாற எடுத்து விற்கிறானே என் பூமி தாயின் மாற நான் துடிக்கிறேன்னு இவ யாரா துடிப்பாங்க அப்புறம் சரி தாமிரபரணி யாரு நஞ்சாயிருச்சு நஞ்சாக்குனது யாரு யாருடைய ஆட்சியில இயற்கையின் அரும்பெரும் கொடையை பூமி தாயின் ரத்த நாளங்களை நீங்க நஞ்சாக்கிட்டீங்களே எண்பத்தோரு விழுக்காடு விஷமாயிருச்சு இப்ப என்ன இருக்கு எங்களுக்கு இப்படியே என் பிள்ளைகளை விட்டு போட்டுமா இப்படியே விட்டு போட்டுமா அந்த நஞ்சு உலகத்துல கந்தக துகளை சுவாசிக்கிறோம் இப்ப ஒரு போத்தல்ல உறுதி தருவா தருவா சான்றிதழ் முத்துரை இருக்குதா ஐஎஸ்ஐ முத்துரை இருக்குதா அரசு கையெழுத்து இருக்குதா யார் அந்த முதலாளி தண்ணீரில் மனித ஆற்றலுக்கு மனித உடலுக்கு ஒரு ஆற்றல் தேவைப்படுது அதுதான் மினரல் ஆங்கிலத்துல பேரு அதுல கண்ணுக்கு தெரியாத பல கோடி நுண்ணுயிர்கள் இருக்கு பாக்டீரியாக்கள் பூஞ்சைகள் காளான்கள் அதுதான் மனித உடலுக்கு ஆற்றலை தருது நல்லா கவனிங்கய்யா அதை இவன் சுத்தி இருக்கிற பேர்ல கொள்றான் எந்த மினரலை கொள்றானோ கொன்னுட்டு அதுக்கு பேர் வைக்கிறான் மினரல் வாட்டர் இப்போ அது தாக நிற்கும் ஆனால் தண்ணீரால் என் உடலுக்கு வரக்கூடிய திறன் கிடைக்குமா இல்லை இதை யாராவது மறுக்கிறாங்களா மருத்துவர் யாராவது மறுக்கிறாங்களா இல்ல யாராவது ஆய்வறிஞர்கள் யாரும் சொல்றாங்களா எல்லா இடங்களும் சிக்கல் அப்ப இது இப்போ நீங்க ஒண்ணு பாருங்க இப்படி பாருங்க அணுவுல இந்த இந்த மண்ணில வந்து கொண்டு வந்து வச்சிருக்காரு இந்திய கட்சிகள் அனுமதிச்சது யாரு திராவிட கட்சிகள் ஸ்டெர்லைட்டை கொண்டு வந்து வச்சது யாரு இந்திய கட்சிகள் அனுமதிச்சது யாரு இந்த முதலாளி அணி அகர்வால் எங்க இருக்கான் லண்டன்ல இருக்கான் ஆனா அவன் அங்க இருந்துகிட்டு இந்த இந்த ஸ்டெர்லைட் எங்களுக்கு பாதுகாப்பு உங்களுக்கு வித்த வித்த நாடு ரஷ்யா அதனுடைய சென்னபில்ல இந்த அணுவுல வெடிச்சது அதுக்கு எவன்டைம் பதில் இல்லை ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு பக்கத்தில் வராதீங்கன்னு பெரிய இரும்பு வேலியை போட்டு மூடிட்டான் அதுக்கப்புறம் போய் கையெழுத்து போட்டு கொண்டாந்து இந்த நூலையே என் தலையில கட்டிட்டு போயிட்டே மின்சாரம் அவங்க எல்லாருக்கும் அழிவும் சாவும் எனக்கா அப்ப எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன போய் கூட்டணி வை கூட்டணி வைனா நான் ஒருத்தன் இருக்கிறதா உங்களுக்கு உருத்துதுன்னா நான் போறேன் பேசுறதுக்கு கேக்குறதுக்கு ஒருத்தனாவது இருக்கானா என்று இருக்குல்ல ஓ ஓ இல்லைன்னு சொல்லாதீங்க இருந்தாங்க இங்க பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்க ஆக சிறந்த வாசிப்பாளர்கள் என்னுடைய மாமா காணிமுத்தவர்கள் என்னுடைய அண்ணன் வைகோ அவர்கள் எங்களுடைய ஐயா வைரமுத்து அவர்கள் பழைய தினம் அவங்களுடைய நாங்க வந்து நாங்க வந்து வாசிப்பது சுவாசிப்பது போல வாசிப்பது இருக்கணும்னு நினைக்கிறோம் நினைக்கிறோம் கற்றறிந்த சான்றோர்கள் நமக்கு தந்திருக்கிற அந்த அந்த அதை படிச்சு சொல்லணும்னு ஒரு நூலகம் ஒரு புத்தகம் எழுத பாதி நூலகத்தை படிக்கணும்ங்கிறாங்க நான் இறை என்பவையும் ஐயா வைரமுத்தவையும் இஸ்ராமகிருஷ்ணனையும் பார்க்கும்போது எனக்கு பொறாமையா தான் இருக்கு நடா இந்த மனுஷங்க இது இப்படி எழுதி குவிக்கிறாங்கன்னு நினைக்கும் போது பொறாமையா இருக்கு வெளிப்படையா சொன்னா கோமா கூட இருக்கு ஐயோ அப்படின்னு இருக்குது ஏன்னா நமக்கு நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன் என் உலகத்துல நுழையும் போது மட்டும்தான் நான் நடுக்க வரும் ஏன்னா எல்லாரும் என்னை சிரிக்கிற மாதிரி இருக்கும் சிங்கமா வரண்டாய் அறிவிட்டே ஒன்னும் தெரியாத வராண்டா ஏன்னா எந்த புத்தகத்தை எடுத்தாலும் நமக்கு ஒன்னும் தெரியலன்னு சொல்லும் எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்ராமணி அறிவுனா என்னன்னு கேட்கிறேன் நம்ம அறியாம எவ்வளவுனா அளந்து காட்டுற கருவி தாண்டா அறிவுன்னு அதுதான் உண்மை நீங்க படிக்க படிக்க நமக்கு ஒன் தெரியலையும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கும் அதனால அது நீங்க என்ன நடக்குது நம்மள சுத்தி என்ன படிச்சான்னு தெரிஞ்சுக்கணும் என்ன என்ன வரலாற படிக்கலைன்னா என் முன்னோர்கள் வாழ்ந்ததெங்க வீழ்ந்ததெங்கன்னு எனக்கு தெரியாது அப்ப நான் படிக்கணும் படித்தாதான் அப்போ கடந்த காலம் தெரியாதவனுக்கு நிகழ்காலம் இல்லை நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலம் இல்லை இவ்வளவுதான் தான் நான் எனக்கு வந்து என்னுடைய வலிமை என்ன வலையினம் என்னங்கிறது எனக்கு தெரியும் எனக்கிட்ட காசு இல்லை என்னை எனக்காக பேச ஊடகங்கள் இல்லை அதனால நாங்களே தான் பேசணும் அதனால நாங்கள் வேகமாக ஓடுவோம் தடுமாற்றம் வந்து மற்றவங்களுக்கு நான் தடுமாற்றம் இல்லாதனால தான் இப்படி இருக்கேன் எனக்கு என் தம்பிக்கு இடையில அண்ணன் தம்பி உறவுங்கிறதுல பாசத்தில் எனக்கு துளியும் இல்லை அன்பில் குறையலை ஆனால் அது கட்சியினுடைய கோட்பாட்டு கொள்கையில் நான் நிறைய நாங்கள் முரண்படுறோம் எங்களுடைய கோட்பாடு அது இப்போ திமுக இத்தனை வருஷம் இருந்த கட்சி கொள்கையை நான் எதிர்க்கலையா காங்கிரஸ் எதிர்க்கலையா பிஜேபி எதிர்க்கலையா அது மாதிரி எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது எங்களுக்கு ஒரு தத்துவம் இருக்குது அதுக்கு அது ஏற்படையது இல்லை இப்போ எங்கள் அண்ணனை போய் எங்கள் அண்ணன் கமல்ஹாசனை நாங்கள் ஒன்றும் எதிர்க்கல அவர் இப்படிலாம் கோட்பாடுன்னு ஒன்று வச்சுக்கிட்டு இது பண்ணலை அவர் நான் ஊழலை ஒழிக்க போகிறேன்டா முடிச்சிட்டார் முடிச்சுட்டார் ஐயா வந்தார் வறுமையை ஒழிக்க போறேன்ட்டார் அது பிரச்சனை இல்ல நீங்க வந்து இப்ப நான் உங்களுக்கு ஒண்ணு கேக்குறேன் என் தம்பி வந்து ஒரு கோட்பாட சொல்றாரு மதச்சார்பற்ற சமூக நீங்க உங்க வாயில எல்லார்ட்டையும் உலக தமிழ் மக்கள் எல்லார்ட்டையும் சமூக நீதி இந்தியாவில் இருக்கா இல்ல அப்ப ஏன் மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறீங்க அதுல இஸ்லாமியர் கருத்தவர்கது இருக்கா இல்லையா நான் கேக்குறது நான் கேட்டேன் இப்ப நீங்க கேட்டீங்க நான் பதில் சொன்னேன் இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் நீங்க பதில் சொல்லணும் கேள்வி மதச்சார்பற்ற சமூக நீதியில் இஸ்லாமியர் இருக்கா அப்புறம் மதச்சார்பற்ற சமூக நீதி எங்கிட்ட இருந்து வருது மண்ணின் உரிமை தான் எங்க கொள்கைங்கிறீங்க மண்ணின் உரிமை எதது நீங்க மொழி இனம்னு பிரிக்கிறங்கிறீங்க அப்ப எந்த மண்ணின் உரிமை தமிழகத்து திராவிடம்னா எது திராவிடம்னு தெரியல தமிழ்நாட்டு மண்ணின் உரிமையா கர்நாடக மண்ணின் உரிமையா கேரள மண்ணின் உரிமையா இல்ல பீகார் மண்ணின் உரிமையா இல்ல குஜராத் மண்ணின் உரிமையா மண்ணின் உரிமைனா எந்த மண்ணின் உரிமை இந்த மண்ணின் உரிமை தானே அப்ப இந்த மண்ணின் உரிமைனா தமிழ்நாடு தானே தமிழ் இனம் தானே அப்ப இது மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னா இந்த கோட்பாடு எப்படி இருக்கு பாருங்க சாதி மதம் மொழி இனம் பாலினம் நிலம் என்று பிரிக்கிறார்கள் இந்தியாவை மொழி வழி மாநிலங்களா பிரித்ததை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா இந்த கேள்வி எனக்கு வரணுமா வேணாம் ஐயா நீங்க கேள்வி கேட்டீங்க நான் பதில் சொன்னேன் இப்ப நாங்க வரணுமா வேணாம் வரணும் இப்ப என் தம்பியுடைய கோட்பாடு எனக்கு ஏற்புடையதா உங்களுக்கு ஏற்குதா மொழி இனம் என்று பிரிக்கிறார்கள்னு அவர் பேசும்போது அப்ப மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா இந்த கேள்வி எனக்கு மட்டும் இல்லை உங்களுக்கு எழனும் இவருக்கு எழனும் அப்ப ஏற்கிறீர்கள்னா அப்போ மொழி வழி இப்ப மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னு எப்படி சொல்றீங்க நீங்க நீங்க மொழி வழிய மாநிலங்களை பிரித்து விட்டார்கள் மகாராஷ்டிரா அதுதான குஜராத் நீ எதுக்கு குஜராத் தனி மாநிலமா மாநிலம் ஆறு வயசு பையனா இருக்கும் போது ஆர் எஸ் எஸ் கொடியை பிரிச்சுக்கிட்டு தனி மாநிலம் மாநிலங்கிட்டு போராடியதுல பேரணியில நடந்திருக்கார் மோடி யாராவது மறுக்கிறீங்களா அப்ப நீங்க பதவிக்கு வந்த பிறகு மொழி வழியா பிரிச்சுட்டாங்கிறது அப்ப பிரிச்சவன் அதுக்காக போராடியவன் பட்னி கிடந்து செத்த எங்க சங்கரலிங்கனாரு அந்த சிறிய பொட்டி ஸ்ரீராமலும் இவெல்லாம் பைச்சிக்கிறப்ப சொல்ல வரீங்க நீங்க இப்ப இந்த கோட்பாட்டை என் தம்பி சொல்ற கோட்பாட்டை ஒரு அண்ணனா அவனுக்கு மூத்த அரசியல் அந்த நீண்டகாலம் இருக்குன்னா அது தப்பு நீ அந்த மாதிரி சொல்லாத சாதி மதம்னு பிரிக்கிறாங்கன்னு சொல்லு ஏன்னா சாதி மத உணர்ச்சி மனிதனுக்கு மட்டுமானது மொழியின் அடிப்படையில உலகம் அரசியலை கட்டமைக்கிறான் அப்படிதான் இந்தியாவே மொழி வழியே தான் மாநிலங்கள் தேசிய இனங்கள் நிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு தனித்தனி நாடாக நம்ம பிரியலைனாலும் தனித்தனி மாநிலங்களாக நம்ம பிரிந்திருக்கிறது காரணம் மொழி வழியே தான் தேசிய இனங்கள் நிலங்கள் அது அதை விளங்கிடணும் அப்போ அந்த மாதிரி ஒரு கொள்கையை வந்து எனக்கும் பின்னாடி வர என் தம்பி மக்கள்கிட்ட எடுத்து வைக்கும்போது அது சரியில்லப்பா மாற்று அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்குது இல்லையா நீங்கள் ஆவின் பாலோட கருப்பட்டி பால் கொடுப்போம்னு என் தம்பி சொல்லிடுற அப்படி கருப்பட்டி பால் எப்படி ஆவின் பாலோட கொடுப்பீங்க இப்ப நான் சொல்றேன்னா நியாய விலை கடையில ரேஷன் கடையில இந்த வெள்ளச்சக்கரை கண்ட கண்ட நோயை தருது தடை அதுக்காக கருப்பட்டி வெள்ளம் கரும்பு வெள்ளத்தை கொண்டு நான் அதை ஐயா எடப்பாடி கூட செயல்படுத்தினாங்க அதை பெரிய அளவு கொண்டு வர முடியல ஏன்னா அவங்களுக்கு அதுல அதை செய்யல பனை பனையை வந்து பனை வெள்ளத்தை இறை கொண்டு நம்ம கொண்டு அப்ப அப்போது ஆவின் பால் கொடுக்கறது சரி ஆந்திராவில் வாங்கி கொடுக்குது இந்த அரசு அது போல கொடுப்பீங்களா நான் ஆடு மாடு மாதிரி வளர்த்து வளர்க்கிறேங்க ஒரு கோட்பாடு வருது இல்ல பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவு இருக்கும் நினைக்கிறீங்க லட்சம் கோடி இருக்கு நீங்க அங்க வரமாட்டேங்கிறீங்க ஆடு மாடு வளர்க்கல அவமானம் எனக்கு வெகுமானம் வருமானம் ஆடும் மாடும் எங்களுக்கு விலங்குகள் அல்ல எங்கள் செல்வங்கள் நான் ஆவியில செஞ்சதே ஆடு மாடு தான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் ரெண்டாவது நிலத்துல முல்லை நிலத்திலேயே நான் ஆடு மாடு வளர்த்துட்டேன் அப்புறம் மருத நிலத்துல ஆடு மாடு வளர்த்து வேளாண்மை செய்ய தொடங்கிட்டேன் இப்ப இது தெரியாம நீங்க வந்து ஆவின் பால் கொடுப்பேன் சரி கொடுங்க இருந்து கொடுப்பீங்க இப்ப ஆந்திரால இருந்து வருது கறி இருந்து வருது ஆந்திரால இருந்து வருது இது போலவே உங்க ஆட்சியிலயும் வருமா இல்ல நீங்க பாலுக்கான மாடு கறிக்கான ஆடு நான் வளர்ப்பேங்கிறேன் அதனாலதான் ஆடு மாடு வளர்த்தல அரசு பணியா மாற்றுவேன்னு சொல்றேன் அதுக்கு சிரிக்கிறாங்க அப்போ என்ன டாஸ்மார்க் கடையில் சாராயம் ஊற்றி கொடுக்குறவன் கவர்மெண்ட் வேலை பார்க்கலாம் ஆடு மாட்டுக்கு ஊசி போடுற வெட்டினரி டாக்டர் கவர்மெண்ட் டாக்டராக இருக்கலாம் ஆடு மாடு வளர்க்குற எங்கள் அப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கூடான்னு நான் கேட்குறேன் அப்ப அந்த மாதிரி ஒரு கோட்பாட்டை வைக்கும்போது எதிர்கேள்வி வருமா வராதா அது எப்படின்னு ஆய்வு செய்து வைக்கணும் இல்லைன்னா அப்படி சொல்லும்போது இப்போ இப்போ நான் அண்ணங்கிறனால செல்லமா கேள்வி வைக்கிறேன் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் மோதிக்கணுங்கிறதுனால அவன் கேள்வி கேட்காம இருக்கான் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இப்ப அதனால என்னன்னா ஒண்ணு இதை மாத்திக்கணும் இது மாதிரி இது வரும்போது தப்பா இருக்குதுல்ல இப்ப மொழி கொள்கைன்றார் இருமொழி கொள்கைங்கிற நாங்க என்ன சொல்ற கொள்கை மொழி ஒரு மொழி தான் தமிழ் அப்பதான் பலர் விளக்கிட்டேன் எனக்கு ஒரு கோடி அம்மாக்கள் இருக்காங்க என்னை பாக்குறல என் மகனேன்னு சொல்லுவாங்க நான் அம்மான்னு சொல்லுவேன் ஆனா பெத்தவ ஒருத்தி தான் இருக்கான் அது மாதிரி உலகம் முழுமைக்கும் ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி அவன் தாய்மொழியா தான் இருக்கணும் நான் என்ன சொல்றேன் என் கொள்கை மொழி தமிழ் பயன்பாட்டு மொழி ஆங்கிலம் இப்ப பயன்பாட்டு மொழிக்கும் கொள்கைக்கும் வேற இருக்கு இப்போ நான் என்னை பெத்தவரும் அப்பா இந்த பத்த இவரும் எனக்கு அப்பா அப்படின்னு சொல்ல முடியாது அப்ப கொள்கை மொழி ஒரு மொழி தான் என் தாய்மொழி தமிழ் ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி அப்படிதான் அது வரைய இருக்கணும் உலகத்தின் எம்மொழியும் நாங்கள் கற்போம் இந்தி உட்பட தேவைனார் தேவைனா கற்போம் அப்படிதான் கொள்கை வகுக்கணுமே ஒழிய இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைனா எப்படி கொள்கைனா இப்ப திருநெல்வேலிக்கு நீங்க போனீங்கன்னா நம்ம தமிழில் இருக்கும் திருநெல்வேலி இங்கிலீஷில் இருக்கும் இருக்கா இல்லையா சென்னைக்கு வந்தீங்கன்னா நம்ம தமிழ் இருக்கும் சென்னை இங்கிலீஷ்ல இருக்கும் நம்ம சதுரங்க விளையாட்டு தானே நம்ம செஸ் இது என்ன மொழி இதுதான் இருமொழி நம்ம பள்ளிக்கூடம் அப்படிதானே இருக்கணும் நம்ம ஸ்கூல் தமிழ் இருக்கும் இப்ப இப்ப விளங்குறது சொல்றது ஒவ்வொன்றும் செய்யறது நம்ம நம்ம இருக்கோம் அப்புறம் பூரா இங்கிலீஷ்ல இருக்கும் தங்கிலீஷ் ஆகும் அரசே செய்யுங்க இப்ப ஊர் ராமநாதத்துக்கு நான் போய்கிட்டு இருக்கேன் வெல்கம் டு ராம்நாடு யார் எழுதி வச்சிருக்க நீ யார் சரி வட இந்தியக்காரன் இங்கே வர்றான் ராமேஸ்வரத்துக்கு எங்கள் ஊருக்கு சாமி முட வரான் வெல்கம் டு ராம்நாடுன்னு போட்டிருக்கேன் ராமநாதபுரம் மாவட்டம் உங்களை வரவேற்கிறது இனிதே வரவேற்கிறது எழுதிட்டு கருமம் கீழே வெல்கம் டு ராம்நாடுன்னு போடு நான் அதான் சொன்னால் கேள் ஆனால் நீ வெல்கம் டு ராம்நாடுன்னு போட்டு வச்சிருக்கிய யாரு போட்டு இதுக்கு பேர் தான் இதுக்கு பேர் இருந்தது இதுதான் இந்த இருமொழி கொள்கை இளவு கொள்வது அப்ப கொள்கை எங்களுக்கு மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை கொள்கை ஒரே மொழி கொள்கை தமிழ் மொழி கொள்கை எங்கள் மொழி அப்படிதான் சொல்லணும் இப்ப அது அதை வந்து ஒரு அண்ணனா தம்பிக்கு சொல்ல வேண்டிய கடமை இருக்குல்ல இப்ப நேரம் சந்திச்சு பேச முடியல அதனால சொல்றேன் இதெல்லாம் தவறா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது அப்ப இல்ல இல்ல அப்படித்தானா சரி அப்படிதான் அது யாருன்னு சொல்லுங்க யாரை பேசணும் யாரை பேசணுமா நாங்கெல்லாம் பிறப்பிலிருந்தே இருந்தே மாண்பு மிக்கவங்க எங்கள் இனத்தின் மாண்பே மற்றவர்களை மதிக்கிறதா இந்த கட்சியெல்லாம் எனக்கு மரியாதை கொடுக்குதா இந்த கட்சி எல்லாம் எனக்கு மரியாதை கொடுக்குதா பாக்குறீங்களா வேலை சொல்ல சும்மா போறபோக்குல சொல்லிட்டு போறதா